கௌதம் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். கௌதமும் நம்ம மதுமிதாவும் வந்து ஒரு பிளேஸில் வந்து மீட் பண்ணுறாங்க. கல்யாணத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக சுவாரஸ்யமான ஒரு ப்ரோமோவாக வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. நம்ம மதுமிதாவோட அம்மா வந்து சகுந்தலாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என் பொண்ணு கல்யாணத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணணும்னு முடிவு எடுத்துட்டா. அப்படியா சொல்கிறீங்க? உண்மையாவா சொல்கிறீங்க? உங்கள் பொண்ணு கோச்சிட்டு போனாலே இதை நினச்சி நானே வந்து பயந்துட்டேன். இல்லைங்க, அவள் கொஞ்சம் ஒரு வாட்டி கௌதம் கிட்ட தனியாக வந்து பேசி பார்க்கணும்னு நினைக்கிறா. இத்தனை நாளாக வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஏகப்பட்ட குறையெல்லாம் இருக்கும், அதை பேசுனா தீந்துருங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரிங்க, நான் இந்த மீட்டிங் வந்து சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு சகுந்தலா வந்து கௌதம் கிட்ட பேசுகிறாங்க. டேப்பா, மதுமிதா வந்து உன்னை சந்திக்கணும்னு சொல்கிறாங்க, நீ போய் பார்த்துட்டு வந்துரு அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா நீ சொன்னனால அந்த ரெஸ்டாரண்ட்டில் போய் மீட் பண்ணுறேன். ஆனால் எனக்கு அவள் பிடிச்சிருந்தா மட்டும்தான் நான் வந்து பேச வந்து ஆரம்பிப்பேன், இல்லாட்டி எனக்கு வேணவே வேணாம், அவள் எனக்கு செட் ஆகாது. இல்லைப்பா, கண்டிப்பாக பேசிப்பார். மதுமிதாவோட வாழ்க்கை சமாச்சாரம் மட்டும் இல்லை, இது ஜீவாவோட வாழ்க்கை, மாயாவோட வாழ்க்கைன்னு சுற்றி ஏகப்பட்ட வாழ்க்கையெல்லாம் இருக்குது. உன்னால் இது எல்லாம் தடைப்படணுமா? இன்னொன்று, மதுமிதா நல்ல ஒரு பொண்ணு தான். நீ எப்படி நம்ம குடும்பத்து மேலே அன்பு பாசம் வச்சிருக்கியோ அதே மாதிரி தான் அவள் அந்த பக்கம் பொண்ணு வீட்டுக்காரங்களை நல்ல விதமாக பார்த்துப்பா. நம்ம மதுமிதா இந்த வீட்டுக்கு வந்துட்டா உன் தங்கச்சியை உன் இடத்துலேருந்து சூப்பராக பார்த்துப்பான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு கௌதம் வந்து ஃப்ளாட் ஆயிடுறாங்க அந்த இடத்துல. ஆமாம் இல்லை, மதுமிதா வந்து அவள் குடும்பத்தை எவ்வளோ சூப்பராக பார்த்துட்டு இருக்கா, அதே மாதிரி தான் நம்ம குடும்பத்தையும் பார்த்துப்பாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப நீங்கள் வந்துட்டீங்களாங்கிற மாதிரி ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து பேசுகிறாங்க. நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது மதுமிதா வந்து சின்னதாக ஒரு டெஸ்ட் வைக்கிறதுக்காக வந்து ஒரு மோதிரத்தை எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து மோதிரம் வந்து ஸ்லிப் ஆகிடுது, அப்படியே கீழே வந்து உருண்டு வந்து உழுவுது. அப்போன்னு பார்த்து நீங்கள் எடுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம கௌதமுக்கு சின்னதாக டெஸ்ட் வைக்கிறாங்க. அவங்க ஃபஸ்ட் எடுத்தானே ஸ்டார்டிங்கில் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, என்ன செய்யணே தெரில. சகுந்தலா வந்து ஒரு பக்கம் வந்து வீட்டில் வந்து இருக்கிறப்ப நிச்சயம் இந்த மீட்டிங் வந்து நெகட்டிவ் ஆகிடுச்சின்னு வச்சுக்கேனே, நம்மளால் எதுவுமே பண்ண முடியாதுல்ல அப்படின்னு சொல்லும்போது அது எப்படி ஆகும், நான் சொன்னதை அப்படியே வந்து செய். உனக்கு தெரிஞ்ச மீடியா பீப்புள் இருக்காங்களே? ஆமாம் இருக்காங்க. அவங்கள கரெக்டாக வந்து இந்த டயத்துக்கு வந்து அங்கே போக சொல்லு. போக சொன்னுன்னு வச்சுக்கேன், இவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்கன்னு ஒன்றுக்கு ரெண்டாம் முரண்பாடாக வந்து சொல்ல சொல்லிவிடு. அதுக்கப்புறம் என்ன ஆகும், மதுமிதாவும் கௌதமோட ஃபோட்டோ வந்து வெளியில் வந்து வந்துடும். வந்ததுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக ஆக போகிறாங்கன்னு சொல்லி பத்திரிக்கையில் வந்து எழுத சொல்லு. அதுக்கப்புறம் என்ன நடக்கும் நீயே யோசிச்சு பாரு. அண்ணன் சூப்பர்ண்ணே, அதுக்கேற்ற மாதிரி ஏற்கனவே பிளான்லாம் பண்ணிட்டாங்க போல இருக்கு. கௌதம் வந்து அப்படியே அந்த ரிங் எடுக்கலான்னு இருக்கிறப்ப தான் மீடியா பீப்பிள் ஏகப்பட்ட பேர் அங்கே ஒழிச்சிட்டு இருக்காங்க. ஒரு வழியாக கஷ்டப்பட்டு முட்டி போட்டு அந்த ரிங் எடுத்து நம்ம மதுமிதா கிட்ட கொடுக்குறப்ப ஏகப்பட்ட பேர் வந்துடுறாங்க. கௌதம் கிட்ட வந்து கேட்குறாங்க, இவங்க தான் அவங்களோட லவ்வரா உங்கள் ஒய்ஃபாக வரப்போகிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஃபோட்டோ மட்டும் வளைச்சி வளைச்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறப்ப உங்களுக்கு இதெல்லாம் யார் சொன்னது, நாங்கள் ஜென்ரலாக தான் மீட் பண்ணலான் இருந்தோம், அப்படியெல்லாம் இல்லையே, உங்களை பார்த்தா லவ்வர்ஸ் மாதிரி தானே தெரியுதுன்னொன்னே மதுமிதா கையை வந்து எல்லாருக்கும் மத்தியில் வந்து உரிமையாக பிடிச்சிட்டு அங்கேருந்து கூட்டிகிட்டு வரப்ப நம்ம மதுமிதா வந்து ஃப்ளாட் ஆயிடுறாங்கன்னே சொல்லிடலாம். இத்தனை பேர் இருந்தோம், என் கையை பிடிக்கணும், என்கிட்ட சிரிச்ச முகமாக பேசணும், என்னை யார்கிட்டையும் விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு எனக்குன்னு ஒரு பழக்கம்லாம் இருக்குது, மாப்பிள்ளையெல்லாம் இப்படியெல்லாம் இருக்கணும்னு. அதே மாதிரி நீங்கள் நடந்துக்கிட்டதுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு மதுமிதா வந்து ஓகே சொல்கிற மாதிரி தான் இந்த ப்ரோமோவில் வந்து சூப்பராக நடிச்சிருந்தாங்கன்னே சொல்லிடலாம். எப்படி இருந்தாலும் இன்னொரு அது மாதிரி நடந்திருக்கும், நடந்திருந்தால் என்ன ஆகும்னு நினைக்கிறேன்னு சொல்லி சகுந்தலா வந்து அவங்க அண்ணன்ட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் என்ன, டும் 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 தான் ரெண்டு பேரும் வாழ்க்கை ஃபுல்லாக சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம சொத்து பத்துன்னு நம்ம சேர்த்துக்கிட்டே போகலாம். நம்ம ஃபேமிலிக்கும் அந்த இடத்துல எந்த விதத்துலையும் சண்டையே வராது. ஏன்னா மதுமிதா வந்து அன்பா பாசமாக தான் இருக்கணும்னு ஆசைப்படுவா. நிச்சயம் நம்ம சொத்துக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்கிற மாதிரி தான் லட்சுமணன் வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. சூப்பர் ஐடியா கொடுத்துருக்கேன்னு சகுந்தலா வந்து வெகுவாக வந்து பாராட்டுறாங்க அந்த இடத்துல.